மயிலாடுதுறையில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் வாயிலாக தமிழக முதல்வருக்கு மனு அளிக்கும் போராட்டம் நடத்தினர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பரில் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி உறுப்பினர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள், கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்களுக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒருங்கிணைந்த நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து மயிலாடுதுறை தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டதால் தமிழகத்தில் தற்போது இருபத்தி எட்டு மாவட்டங்களில் தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதியுடன் முடிவடைய உள்ளது. அடுத்த ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான பொது அறிவிப்பு இதுவரை மாநில தேர்தல் ஆணையத்தின் மூலம் வெளியாகாத நிலையில் உடனடியாக ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை முதன்முறையாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து எழுந்துள்ளது. தமிழகத்தில் இருபத்தி எட்டு மாவட்டங்களிலும் ஊரக உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். உள்ளாட்சி தேர்தலை நடத்த காலதாமதம் ஏற்பட்டால் ஊராட்சி தலைவர்களை செயல் அலுவலராக, அதாவது சிறப்பு அதிகாரியாக நியமித்து உள்ளாட்சி நிர்வாகத்தை தடையின்றி நடத்த வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேரணியாக சென்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வாயிலாக தமிழ்நாடு முதல்வருக்கு மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தினர். கூட்டமைப்பின் தலைவர் ஆ. நேதாஜி தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரியிலிருந்து பேரணியாக புறப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வலியுறுத்தி முழக்கமிட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூற்று நாற்பத்தி மூன்று ஊரக உள்ளாட்சிகளின் பதவிக்காலமான ஐந்து ஆண்டுகள் முடியும் முன்பு அவற்றிற்கான தேர்தல் நடத்தி முடிப்பதை கட்டாயமாக்கியுள்ள நிலையில் எதிர்பாராத வெள்ளம், பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்கள் அல்லது மாநிலத்தில் நிலவும் அதி அவசர சூழல் போன்ற அசாதாரண உண்மை காரணங்களை தவிர்த்து வேறெந்த காரணத்திற்காகவும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவை கடைபிடிக்காமல் இருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானது. உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்துவதில் மாநில அரசின் ஒத்துழைப்பு இல்லாத போது முதலில் உயர்நீதிமன்றத்தையும் பிறகு உச்சநீதிமன்றத்தையும் நாடி தங்களுடைய அரசியலமைப்பு சட்ட கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது என்பதால் பதவிக்காலம் முடிவடையும் முன்பு உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். அவ்வாறு உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டால் ஊராட்சி மன்ற தலைவர்களை செயல் அலுவலராக, அதாவது சிறப்பு அதிகாரியாக நியமித்து உள்ளாட்சி நிர்வாகத்தை தடையின்றி நடத்த வேண்டும் என அக்கூட்டமைப்பினர் வழங்கியுள்ள கோரிக்கை மனுவில் தெரிவித்துள்ளனர்.
உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும். அதாவது மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், மூன்றாவது அரசாங்கமாக இருப்பது உள்ளாட்சி அரசாங்கம். உள்ளாட்சி அரசாங்கத்தை முடக்குவதற்கு அரசமைப்பு சட்டப்பிரகாரம் எந்த உரிமையும் யாருக்கும் கிடையாது என்பதை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் தமிழக அரசு ஒத்திணைந்து நடத்த வேண்டும் என்பதையும், ஒருவேளை உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கு சில மாதங்கள் தாமதியும் பட்சத்தில் ஊராட்சி மன்ற தலைவரையே செயல் அதிகாரியாக நியமித்து உள்ளாட்சியை தடையின்றி நடத்த வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கையை முன்னி முன்னிறுத்தி இன்று பேரணி மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை வந்திருக்கிறது. இந்த பேரணியின் நோக்கம் என்பது உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்பது பிரதான நோக்கமாக நாங்கள் கருதுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஏன் நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களை செயல் அதிகாரியாக நியமித்து செயல்பட வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், நாங்கள் பதவியேற்றது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஆறாம் தேதி பதவியேற்றோம். பதவியேற்ற இரண்டாண்டு காலங்கள் கொரோனா பேரிடர் காலங்களால் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய பணிகளை சரிவர செய்ய முடியவில்லை என்பது நாடறிந்த விடயம். எனவே இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசாங்கம் தற்போது ஊராட்சி மன்ற தலைவர்களையே செயலதிகாரியாக நியமித்து செயல்பட வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கையும் அதில் முன்வைத்திருக்கிறோம்.